அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, Thihariya IUS வழங்கும் நாளாந்த நற்சிந்தனையில் இன்று நாம் நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய மிக இலேசான மிக குறைந்த தண்டனை என்ன என்பது சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை பார்ப்போம். பொதுவாகவே அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை ஒரு மனிதனுக்கு ஒரு விதைச்சல் நிலமாக வைத்திருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் என்பது நாளை மறுமைக்குரிய ஒரு விதைச்சல் நிலம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எதை விதைக்கிறானோ, எதை அவன் நடைமுறைக்கு கொண்டு வருகிறானோ, எதை அவன் செய்து வருகிறானோ அதற்குரிய பிரதிபலனை தான் மறுமையில் கண்டுகொள்வான். ஒரு நல்ல விதைச்சலை விதைக்கிறான், நல்ல காரியங்களை செய்கிறான் என்றால் நல்ல அறுவடையை, நல்ல கூலிகளை மறுமை நாளில் பெற்றுக்கொள்வான். ஒருவன் மோசமான விதைச்சலை செய்கிறான், மோசமான காரியங்களில் ஈடுபடுகிறான் என்றால் மோசமான கூலிகளையும் மோசமான பிரதிபலன்களையும் தான் அவன் மறுமை நாளிலே கண்டுகொள்வான். எனவே மறுமையை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மனிதர்களையும் வரவழைத்து எல்லோருக்குமான பொது விசாரணை செய்து அல்லாஹு தாலா தீர்ப்பை கொடுப்பான். சிலரை பொறுத்தவரையில் சொர்க்கவாதி என்பான். அல்லாஹு தாலா நம்மையும் அந்த கூட்டத்தில் ஆக்குவானாக. சிலருக்கு நரகம் முடிவு என்று வரும். நரகம் முடிவு என்றால் அதை விட படும் பயங்கரமான, படும் கேவலமான எந்த ஒன்றும் இருக்காது. ரப்பனா இன்னக மன் துதுகிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா, யா அல்லாஹ், நீ யாரை எல்லாம் நரகவாதி என்றாயோ, யாருக்கு நரகம் என்று முடிவு வருகிறதோ அவர்களை நீ கேவலப்படுத்தி விட்டாய் என்று நல்லவர்களின் பிரார்த்தனையை அல்லாஹு தாலா திருமறை அல் Quran இலே சொல்லுகிறான். எனவே நரகம் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. நாம் இன்றைய காலத்தில் இருக்கின்ற அந்த சூட்டை போல சூடு அல்ல நரகம். இன்றைய காலத்தின் நெருப்பை போல அல்ல நரகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு. சில அறிவிப்புகளில் சஹாபாக்களின் வாயிலாக வருகின்ற பொழுது 70 மடங்கு அல்லது அதைவிட கூடுதலான மடங்கு நரகத்தின் நெருப்பின் சூடு உஷ்ணம் இருக்கும் என்பதை சில அசர்கள், சில சஹாபாக்களின் வார்த்தைகள் சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். எனவே அந்த அளவுக்கு படும் பயங்கரமான ஒன்றுதான் நரகம் என்பது. அதனால் தான் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, நரக நெருப்பிலே அந்த நெருப்பு மூட்டப்படுவதெல்லாம் மனிதர்களை கொண்டும் அதே போல கற்களை கொண்டும் தான். அல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக சொல்லுகிறான், அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாத் லா யஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃப்அலூன மா யுமரூன். அங்கே சில வானவர்கள் இருப்பார்கள், கடுமையான தோற்றத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் எதை ஏவினார்களோ அதை மட்டும் செய்வார்கள், அல்லாஹுக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள் என்பதை சூரத்து தஹ்ரீமில் அல்லாஹு தஆலா 6வது வசனத்தில் சொல்லுகிறான். எனவே பொதுவாகவே நரகம் படும் பயங்கரமானது. அதிலே கொடுக்கப்படக்கூடிய மிக இலேசான தண்டனையை அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள். Bukhari முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய செய்தி, இன்ன அஹ்வன அஹ்லன் நாரி அதாபன், நரகவாதிகளில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளில் மிக இலேசான தண்டனை எது தெரியுமா? லரஜுலுன், ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை. அது என்ன தண்டனை என்றால், அவனுடைய கால்களில் நெருப்பிலான 2 செருப்புக்கள் போடப்படும். அந்த செருப்புக்களை அவன் அறிந்து கொள்வானாக இருந்தால் அவனுடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை உருகி கீழே கொட்டும் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். Bukhari முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய செய்தி. அப்படி என்றால் காலிலே நெருப்பிலான செருப்பை போட்டால் தலையில் இருக்கின்ற மூளைக்கு அதனுடைய உஷ்டம் பாதிக்கும், அதனுடைய தாக்கம் தலை வரைக்கும் இருக்கும். அப்படி ஒரு தண்டனை அல்லாஹ்வின் தூதர் தொடராக சொல்லுகிறார்கள். மக்கள் பார்க்கின்ற பொழுது அதைத்தான் அஷத்து அதாப், கடுமையான வேதனை என்று நினைத்துக் கொள்வார்கள். அது கடுமையான வேதனை அல்ல, நரகத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளிலேயே தண்டனைகளிலேயே அதுதான் மிக குறைந்த தண்டனை என்று சொன்னார்கள். இந்த தண்டனை அபூ தாலிபுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை. நாம் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வணக்கம் செய்கிறோம். ஆனால் அபூ தாலிபை பொறுத்தவரையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது மட்டும்தான் பிரச்சனை. இஸ்லாத்துக்காக வேண்டி ஏராளமான தியாகம் செய்தார். அதனால் தன் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய சக்ராத்துடைய நேரத்தில் அவருடைய இஸ்லாத்துக்காக அதிகமாக போராடினார். அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குகிறான், இன்னக லா தஹ்தீ மன் அஹ்பப்த், நபியை நீங்கள் நினைக்கின்ற எல்லோருக்கும் ஹிதாயத்து கொடுக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தீ மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தன் ஹிதாயத்தை கொடுக்கிறான் என்ற வசனத்தை இறக்குகிறான். அபூ தாலிப் காஃபிராக, இறை நிராகரித்தவனாக மரணிக்கிறான். அவருக்குரிய மிக குறைந்த தண்டனை அது. அபூ தாலிபுக்கு அவ்வளவு தியாகங்களுக்கு மத்தியில் அபூ தாலிப் இருந்தார். அபூ தாலிபுடைய வரலாறு ஏராளம். எனவே அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய இலேசான தண்டனை அது. நரகத்துடைய ஏனைய தண்டனைகள் இதை விட மிக கடுமையாக இருக்கும். இப்படி மூளை உருகி கொட்டி கொண்டிருக்கும் என்றால் ஒரு முறை கொட்டியதுடன் நின்று விடாது. குல்லுமா நவ்விஜத், அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அதாவது ஒவ்வொரு தண்டனைகள் கொடுக்கின்ற பொழுதும் தண்டனையின் மூலமாக ஒரு மனிதன் பாதிக்கப்படுவான். அப்படி பாதிக்கப்பட்டு அந்த உறுப்பு செயலிழந்து போனாலும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, தோள்கள் பாதிக்கப்பட்ட, அல்லாஹ் தஆலா தோள்கள் பாதிக்கப்படுவதை சொல்லுகிறான். தோள்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்னொரு தோள் மாற்றி கொடுக்கப்படும். லியதூக்குல் அதாப், காரணம் அவர்கள் தண்டனையை சுவைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. மூளை உருகி கீழே கொட்டி கொண்டிருந்தாலும் மாற்றி மாற்றி அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான். ஏன்? தண்டனைகள் சுவைக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு முறையுடன் தண்டனை நின்று விடாது. எனவே நரகத்தின் இந்த தண்டனையே மிக படும் பயங்கரமாக இருக்குமாக இருந்தால் ஏனைய தண்டனைகள் இதை விட மோசமாக இருக்கும். எனவே நாம் நரகத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாவலை தேட வேண்டும். அல்லாஹ்வின் தூதருடைய அதிகமான துஆக்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பை வேண்டியதாகத்தான் இருந்திருப்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே நாம் நரகத்திலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ்விடத்தில் வேண்டியவர்களாக சுவர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக மாறுவோமாக. ஹாதாமா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.